வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். விஷ்ணு வந்திருக்கான், அவனோட கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ உங்களுடைய கேள்விகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் வந்து இந்த மந்த் நிறைய ஸ்டாக்ஸ்க்கு டிவிடெண்ட் வரப்போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் டாக்டர் ரெட்டிக்கு ஒரு ஷேருக்கு 8 ரூபா, IDFC 25 paisa, HDFC is not in our பட்டாஸ் list, but still Zydus ஒரு காலத்தில் இருந்தது.
ஒரு காலத்தில் இருந்தது
அதுதான் சார் என்னோட சந்தேகம். ஒரு காலத்தில் இன்னைக்கு நீங்கள் பட்டாஸ் லிஸ்ட்டில் HDFC இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுப்போம்னு வைங்களேன், 2 வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது. ஆனால் இன்னைக்கு நான் வாங்கினேன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது நான் பட்டாஸ் லிஸ்ட்டில் வாங்கின ஷேர் தானே. ஸோ HDFCக்கு ஒரு 0.25 பைஸ், 25 paisa HDFC bank, yes.
HDFC bank.
And Zydus life sciences வரப்போகுது 11 ரூபா ஒரு ஷேர். ஸோ TCS 11 ரூபா ஒரு ஷேர். அதெல்லாம் முன்னாடி இருந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் இருந்தது. ஓகே சார். ஸோ நீங்கள் வழக்கமாக சொல்கிற மாதிரி வாங்கி போட்டு ஜாலியாக இருங்க.
சாப்பிட வேண்டியது தானே.
இல்லை சார், இதை வந்து இந்த மாதிரி டிவிடெண்ட் வர்றது வந்து இப்போ நான் ஒரு 10 TCS வச்சுருக்கேன்னு வச்சுப்போம், ஒரு 110 ரூபா வரும். அந்த 110 ரூபாயில் நான் திருப்பி வந்து ரீஇன்வெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் சொல்கிறீங்க.
4 இன்னொரு 10 ரூபா போட்டு 4 சவுத் இந்தியன் பேங்க் வாங்கிக்க வேண்டியது தானே.
ஓகே, ஸோ அதே ஷேர் தான் போகணும்னு இல்லை, டிவிடெண்ட்டை செலவும் பண்ணாதீங்க.
டிவிடெண்ட் செலவு பண்ணான்னா உங்களுக்கு ரிட்டர்ன் குறையும்.
ம்
வந்ததை ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு உங்களுக்கு தெரியாமல் க்ரோ ஆகும். இன்ஃபேக்ட் இந்த ஃபாரின் கம்பெனிஸ்லலாம் எப்படின்னா, இந்த IBKR மாதிரி கம்பெனிலன்னா டிவிடெண்ட்டை நீங்கள் எடுக்கலைன்னா அதே வந்து எந்த ஷேர் வந்ததோ அதில் ஃப்ராக்ஷன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிவிடும்.
ம் ம் ஓகே.
அங்கெல்லாம் ஃப்ராக்ஷன்ஸ் உண்டு.
ம்
சப்போஸ் எனக்கு டொயோட்டா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி டிவிடெண்ட் வரும்.
ம்
நான் அதை ஒன்றும் பண்ணாமல் விட்டேன்னா ஒரு 4 நாள் எடுக்கலைன்னா அது திரும்பி டொயோட்டாவே வாங்கிடும்.
அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும், அந்த பணத்தையே
பேங்க்கில் வராது, நேராக ப்ரோக்கர்கிட்ட வரும். I can withdraw from the broker.
ம் Okay,
But ப்ரோக்கர்லேருந்து நான் விட்ரா பண்ணலைன்னா ஆட்டோவாக அதே வாங்கிடும்.
நல்லா இருக்கு சார் இது. ஆனால் நான் இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தீங்கன்னா 4 நாள் பேங்க்கில் கிரெடிட் ஆகிடும்.
பேங்க்கில் கிரெடிட் ஆகும். பேங்க்கில் கிரெடிட் ஆனால் உடனே வாங்கிடுறது பெட்டர். ஆனால் யாரும் வாங்குறது இல்லை. என்ன பண்ணுறாங்கன்னா அதை செலவு பண்ணிடுறாங்க, இல்லை ரொம்ப சின்னதுன்னு நினைக்கிறாங்க.
ம் Okay sir, fine sir. இதில் முதல் முக்கியமான கேள்வி வந்து, நான் MFI பிஸ்னஸை இன்சூர் பண்ணாமல் விட்டது என்னுடைய தப்பு, ஐ ரெக்ரெட் அப்படின்னு IDFC என்னுடைய CEO Vaidyanathan சொல்லியிருக்கார். இது வந்து நீங்கள் ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டின்னு சொல்றீங்க, இதை நெக்லிஜென்ஸ்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நெக்லிஜென்ஸ்ன்னு எப்படி சொல்லுவேன்? நீ தப்பு தான் செய்யும், எரர் தானே.
ம்
To ரிஸ்க்கை அசஸ் பண்ணி தான் இன்ஷூர் பண்ணணும்.
ம்.
ஆக்சிடெண்ட் ஆகலைன்னா அப்போ ப்ரீமியம் சேவ் பண்ணியிருக்கலாம், பைத்தியக்கார பைய ப்ரீமியமை தேவையில்லாமல் கட்டலாம்பீங்க.
ம். ம்.
ஆக்சிடெண்ட் முடிஞ்சிருச்சு, ஆக்சிடெண்ட் ஆனப்புறம் ஏன் இன்சூரன்ஸ் பண்ணலன்னு தானே யோசிக்கிறீங்க. அதனால் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எப்போ எடுக்கலாம்னு யோசிக்கிறீங்க.
ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் ஆமா.
யார் ஹாஸ்பிட்டல் ஆனப்போ தான் நம்மளுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் தெரியுது. எஸ், நான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னு ஒத்துக்கிறேன்.
ஓகே. ஸோ இது வந்து நார்மல் தான். ஏன்னா அந்த இன்டெகிரிட்டின்னு ஒரு பேச்சு வரும்போது, இத இப்போ இவர் பிசினஸ்லயே இருக்கிறவர் இதை செஞ்சிருக்கலாம்லங்கிறது ஒரு காமன் மேன் பெர்ஸ்பெக்டிவ்ல
அது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ். நான் தப்பு பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
அப்படின்றதையும் ஒத்துக்கிறார். சார், ஃபார்மா ஸ்டாக்ஸ் தான் பெரிய லெவல்ல ஃபோக்கஸ் இந்த லாஸ்ட் 2 வீக்ஸா இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவர் வந்து 200% டேரிஃப் போடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இப்போ சன் ஃபார்மாமே வந்து எங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கம்மிங் இயர்ஸ்ல ஃபார்மா செக்டார்ல எந்த மாதிரி ஒரு இது வரும் சார்?
பஸ் இதெல்லாம் ஒன் ஆஃப் ஈவெண்ட்டு.
ம்.
நாளைக்கு அவனால் வந்து அமெரிக்காவுக்கு தேவையான அளவு மாத்திரை மருந்தெல்லாம் அவனால் பண்ண முடியாது.
ம்.
ஸோ ஒரு வருஷம் நடக்கலாம், 2 வருஷம் நடக்கலாம், மேக்ஸிமம் 3 வருஷம் கழிச்சு ட்ரம்ப் போயிடுவார், ரிவர்ஸ் பண்ணுவாங்க, திரும்பி ஆகிடும்.
அந்த 3 வருஷத்துல டாக்டர் ரெட்டி ஷேர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பர்ச்சுனிட்டி அப்ப இன்னும் 3 வருஷத்துக்கு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
இவன் முதல்ல டாரிஃப் போடட்டுமே.
ம்.
அங்கேயே டேக்கோன்னு ஆல்ரெடி பேக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
டேக்கோன்னா ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட்டுன்னு. ஸோ டிராஃபிக் இப்போ இந்தியாவோட அக்ரிமெண்ட் வந்துருங்கிறாங்க.
ம்.
இந்தியாவோட அக்ரிமெண்ட் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக சப் 20% டேரிஃபோட இந்தியாவுக்கு அக்ரிமெண்ட் வந்ததுன்னா என்ன இருக்குது பயம் இருக்குது?
ம். இல்லை சார், இதில் ஜஸ்ட் ஒண்டரிங் என்னன்னா, டேரிஃப் விஷயத்துல ஃபார்மாவை மட்டும் தொடாம ஏதோ நான் போட்டுருவேன், ஏதோ நான் டேரிஃப் போட்டுருவேன், ஏதோ.
எல்லாரையும் அப்படி தான் சொல்லுவார். எல்லாமே அப்படி தானே சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பெல்ட்டி தானே அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் டேரிஃப் ஒன்றும் பெருசாக போடலையே.
ஓகே சார், 200% டேரிஃப் வந்துருச்சு அப்படின்னா டாக்டர் ரெட்டி.
பாஸ் நம்ம வந்தால் பார்க்கலாம் பாஸ்.
Okay sir, fine. Okay sir.
போட்டு பில்லு கட்டி மார்க்கெட் வந்தப்புறம் என்கிட்ட வாங்க.
ம். ம்.
வராத பயத்தை பற்றி நான் எதுக்கு பேசணும்? போகாத ஊருக்கு வழி தேடுறீங்க நீங்கள், டைம் தான் வேஸ்ட்டு.
பயம்தான் சார்.
அதுக்கு எதுக்கு பயப்படணும்? நடக்கிறத பார்த்துக்கலாம்.
இல்லைன்னா ஒரு ஆர்வம், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோ அப்படின்னு.
அப்படிலாம் ஆர்வம் கிடையாது, பயம்தான். அது வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
டெக் மஹேந்திரா வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்க சார். அவங்களால ஃபினான்ஷியல் 27ல் சொல்லியிருக்கிற கோல்ஸை அவங்களால அச்சீவ் பண்ண முடியாது. இது வந்து டெக் மஹேந்திராக்குன்னு மட்டும் பார்க்கலாமா, இல்லை ஓவரால் ஐடி செக்டாருக்கு இது இப்படி தான் இருக்கும்?
26 பாஸ் ஓவரால் ஐடி செக்டரே வந்து ரொம்ப லேக்சைடல் க்ரோத் இருக்கும். லேக்சைடல் க்ரோத்னால் பெருசாக ஒன்றும் 1 இயருக்கு ஒன்றும் ஆகாது.
ம்.
அதனால தான் அவன் 26 விட்டு 27க்கு பேசினான். இவங்க போகிறத பார்த்தா 27லேயும் ஒன்றும் நடக்காது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த இந்தியன் பெரிய கம்பெனி யூனிவர்ஸில் டெக் மஹிந்திராவுக்கு பிஎஃப்எஸ்ஐ ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது.
ம்.
சத்தியம் பிஎஃப்எஸ்ஐ தான் டெக் மஹிந்திராவோட பிஎஃப்எஸ்ஐ. டெக் மஹிந்திரா ஒரிஜினலி ஒரு டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர்.
பிரிட்டிஷ் டெலிகாமோட சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி.
ம்.
அதனால அது வந்து டெலிகாம் செக்டரில் ஸ்ட்ராங்காக இருக்குமே தவிர ஃபைனான்ஸ் செக்டரில் அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. ஸோ அதனால் மேபி இவங்களை இன்னும் ஜாஸ்தி இம்பேக்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. Quite possible.
Okay.
But இதெல்லாம் என்னென்னா, none of the stocks are less than 15 times earnings.
ம்.
அப்போ தான் அது சீப்புன்னு சொல்லலாம். நாட்கோ சப் 10 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அவ்வளோ சீப்பாலாம் ஒன்றும் ஆகலை. இதெல்லாம் 28 30 டைம் ஏர்னிங்ஸ் இருக்குது. சிலது 21 22 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது. Let it correct down and let it come really cheap.
ம்.
See, க்ரோத்தே இல்லைன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. க்ரோத்தே இல்லைன்னு தெரிஞ்ச அப்புறமா இன்ஃபி வந்து 22 டைம்ஸ் ஏர்னிங்ஸோ 21 டைம்ஸ் ஏர்னிங்ஸோ, டிசிஎஸ் 28 டைம்ஸ் ஏர்னிங்ஸ், இதெல்லாம் இன்னும் குறையணும். இன்னும் குறைஞ்சா பார்க்கலாம்.
இன்ஃபோசிஸ் வந்து 25 times earnings இருக்கு.
25 டைம்ஸு. டெக் மஹிந்திரா எவ்வளோ?
40.
அப்புறம் டூ காஸ்ட்லி.
டூ காஸ்ட்லி.
அதனால் பேசியே யூஸ் கிடையாது. 50% ட்ராப் ஆன அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ ஒரு ஸ்டாக் வைர ஊசி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணட்டும்னு கேட்டிருக்காங்க. அப்படியே விட்டு மறந்துருங்களா? இல்ல?
சி, இது டிபெண்ட்ஸ் ஆன் செவரல் திங்ஸ்.
ம்.
உங்ககிட்ட இருக்கிற ஸ்டாக் வைர ஊசி ஆயிடுச்சுன்னா, if you're normal investor, நான் ஒன்று நான் Anand Srinivasan நான் பார்க்கவே மாட்டேன்னா சொல்லாதீங்க, வலிக்கும் உங்களுக்கு.
ம்.
போட்ட பணத்தை வெளில எடுத்துடுறது பெட்டர். உங்கள் கேபிட்டல் அலோகேட் பண்ணீங்கல்ல, இப்போ நான் 10,000 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்குகிறேன், அது 25,000 ரூபா போயிடுச்சுன்னா போட்ட 10,000 எடுத்துட்டேன்னா அட்லீஸ்ட் போனால் உங்களுக்கு வந்து லாபத்தில் நஷ்டம்.
ஆமாம் சார்.
If you are very scared, போட்ட பணத்தை எடுத்துடணும், ப்ராஃபிட்டை மட்டும் ஸ்டாக்காக வச்சுக்க.
Oh fine sir. Okay.
Ideally இது வந்து நீங்கள் அதை கண்டுக்காமல் இருக்கிறது தான் பெட்டர்.
ம்.
பட் ஒன் ஐடியல் சுச்சுவேஷன்லாம் ஒர்க் ஆகுது.
ம்.
இந்த பவர் கிரிட் இதிலெல்லாம் என்னென்னா, வாங்கின டிவிடெண்டே மறந்துட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு வயிற்றுலையும் வாயிலையும் அடிக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஏறிடுச்சு, வைர ஊசி ஆயிடுச்சுன்னா நீங்கள் போட்ட பணத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க.
Okay sir, done. So இது ஒரு இன்சைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் இது ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குது. வைர ஊசி நான் வாங்கி அந்த வைர ஊசி ஆனோடனே அதை விற்றுட்டு நான் வேறு ஷேரில் போட்டுமான்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிறது ஒரு புதிய இன்சைட்டாக இருக்குது சார், டு பி ஃப்ராங்க். இப்போ ஐபிஓலலாம் நம்ம வாங்கினா 100% ஏறிச்சுன்னா டக்குன்னு பாதி ஷேரை விற்றுட்டு போட்ட காசு எடுத்துருவோம்ல, அதே மாதிரி எடுத்துடணுன்றீங்க.
ஆமாம்.
Okay sir, done. Kalyan ஜுவல்லர்ஸோட Q1 revenue surges by 31%.
இப்போ இதுக்கு எல்லாருமே வந்து நீங்கள் வந்து இன்க்ளூடிங் டைட்டன் ஏன் கரெக்டாச்சுன்னா நீங்கள் வேல்யூ வச்சு பேசுகிறீங்க.
ம். ம். ம்.
கோல்டே இவ்வளோ ஏறி இருக்குது.
ம்.
ஸோ கிராமேஜில் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். அண்ட் இதில் வந்து புது ஸ்டோர்ஸோட இம்பேக்ட் எவ்வளோங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இந்த புது ஸ்டோர்ஸோட இம்பேக்ட்டும் இப்போ சேம் ஸ்டோர் சேல்ஸும்பாங்க.
ம். ம்.
அதில் வந்து கிராமேஜ் வைஸ் ஏறி இருந்தால் தான் ரியல் சேல்ஸு. ஸோ விலை ஏறிடுச்சுங்கிறதுனால ரெவன்யூ ஏறிடுச்சுங்கிறது ஒன்று. இன்னொன்று, கல்யாண் வந்து டைட்டன் மாதிரி ஓன் ஷோரூம் க்ரோத்து கிடையாது, எல்லாம் franchisee showrooms.
ம்.
So franchisee FOCO model, franchisee owned corporate operated.
ம்.
அப்படின்னா நீங்கள் ஷேர் கொஞ்சம் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். யாருக்கு?
ஃப்ரான்ச்சைசி முதல் போட்டவனுக்கும் காசு கொடுக்கணும்.
ம். ம்.
எல்லா காசும் உங்களுக்கு கிடையாது. ரன்னிங் இது ஃப்ரான்ச்சைசி. இப்போ ஹோட்டல்லலாம் 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் உண்டு.
ம்.
ஹோட்டல் ஓனர் எவனோ காசு போட்டிருப்பான், அவன் தான் ரியல் எஸ்டேட் ஓனர். முக்கால்வாசி லாபம் அவனுக்கு போகும்.
ம்.
உங்களுக்கு இருக்கிறது ஒரு மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட், ஒரு போர்ஷன் தான் வரும்.
Okay. Fine sir. Sir, இந்த ஆதித்யா பிர்லா கேபிட்டல் அதுல வந்து அந்த டிஜிட்டல் கோல்ட ஹேக் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய
நான் 1000 வாட்டி உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த டிஜிட்டல் கோல்டெலாம் வேணாம். ஈவன் இன் கூகுள் வேணான்ட்டு. இது பெரிய கம்பெனி, போட்ட காசை திரும்பி கொடுத்துருவான்.
ம்.
இதெல்லாம் தேவையில்லாத பெயின்.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச கோல்டை வாங்கி போட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க.
அது என்னன்னா சார், நீங்க ரூ. 5க்கு வாங்கலாம், ரூ. 1க்கு வாங்கலாம், ரூ. 2க்கு வாங்கலாம். எல்லாரும்
அதுக்கு தான் நான் சொன்னேன், எனக்கு இவரை பர்சனலாக தெரியும். யார்? தங்கமயில பர்சனலாக தெரியும்.
ரமேஷ் சார். ம்.
ஸோ அதில் போட்டுக்கங்கன்னு சொன்னேன். அதனால் இந்த கம்பெனிஸில் இருக்கிற டிஜிட்டல் கோல்டில் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக மாட்டிப்பீங்க.
ஓகே. யாரு என்னன்னே தெரியாத ஒரு இதுல நம்ம போய் போடும்போது
லக்கிலி இது தெரிஞ்ச ஆள் பணம் வந்துடும்.
ம்.
நீங்கள் தெரிய பேடிஎம்லாம் போட்டிங்கன்னா பணமும் வராது, ஒன்றும் வராது.
அது ஸ்டாக்ல போட்டாலே வருமான்னு சார்.
அதான்.
Okay sir. Sir, இந்த ரேர் எர்த் மெட்டல் அப்படிங்கிற பிரச்சனை பெருசா ஓடிட்டு இருக்கு. ட்ரம்ப் ஒரு பக்கம் டாரிஃப் போட்டாரு. சைனா ஒரு பக்கம் நீ வா பார்த்துக்கலாம்னு அவன் ஒரு சைடு.
இப்போ சைனா வந்து ரேர் எர்த் மெட்டல்ஸை வந்து எஸ்பெஷலி the using magnets, அது மோட்டார் மேனுஃபேக்சரிங்கில் யூஸ் ஆகுது.
ம். ம்.
அது இப்போ they have the supply. இந்தியாட்டையும் இருக்குது. ஆனால் India did not concentrate on mining it.
ம்.
அவ்வளோ டிமாண்ட் வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. இப்போ சைனாக்கான மிரட்டின அப்புறம் போன வாரம் வந்து India started to mine it. Government அதுக்கு புஷ் கொடுத்துருக்கு. பட் அவங்க புஷ் பண்ணுற இப்போ இவங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு 18 to 24 months ஆகும்.
Okay sir, done. So இத பேஸ் பண்ணி ஒரு செட் ஆஃப் ஸ்டாக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். Automobile and automobile component set of stocks எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க பொதுவா கார் கம்பெனி அப்படின்னா நீங்க அப்ராட்ல வாங்கிடுங்கன்னு சொல்லுவீங்க. இது எல்லாமே மாசம் ரூ. 50,000 இன்வெஸ்ட் பண்ண முடியாம மாசம் ஒரு 5,000 10,000 இன்வெஸ்ட் பண்றவங்க ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நான் கேட்கிறேன் சார். மாருதி பிஇ வந்து 28ல இருக்கு. நான் எப்பவோ ஒன்று வாங்கி வச்சிருக்கேன்.
மாருதி வேண்டாம்,
1 2 வச்சிருக்கேன் இருக்கு.
அது விட்டுருங்க. மாருதி வந்து தொடாதீங்க இப்போ.
Okay sir. And Mahindra and Mahindra PE வந்து 30. ஏன்னா இவங்க எல்லாமே இந்த ரேர் மெட்டல் கேஸ்ல அடி வாங்கக்கூடிய ஆட்கள்
அதான் இவங்கெல்லாம் தொடவே தொடாதீங்க இந்த ரேட்டில்.
சார். இப்போ டாடா மோட்டார்ஸுமே 10க்கு கீழே பிஇ இருந்தால் தான் ஒர்த்து.
15 கீழே இருந்தால் வருது.
15 மேலே போயிடுச்சுன்னா அதுவும் வயிறு ஊசி தானா சார்?
வைர ஊசி தான்.
தயவு தாட்சணியமே கிடையாது சார்.
உண்மை அதுதான். I'm saying I'm blunt. யாராக இருந்தாலும் உண்மை அதுதான்.
ம். Okay sir. Hyundai 31 ஐபிஓல வாங்கி நான் அட்லீஸ்ட் ஆவரேஜாவது பண்ணலாமா அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு.
பக்கத்தில் அந்த பக்கத்துலேயே போகாதீங்க.
ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் சார், நாம அதை பற்றி
வேஸ்ட் அது. ஃபிரோடா கம்பெனி வேஸ்ட்டு.
என்ன கம்பெனி சார்?
ஃபிரோதியான்னு ஒருத்தரோட குரூப், அது வேஸ்ட்டு.
ம் ம் ம். ஓகே. எதனால சார் அதை அப்படி சொல்றீங்க?
மேனேஜ்மெண்ட்டே சரி கிடையாது. அடுத்தது
ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு செட் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் வேற யார்ட்டையும் இல்லை.
Kinetic Honda flop, boss promoter integrity problem, அவ்வளோதான்.
ம். சரி. Okay sir, fine. Okay, done sir. Hero 20 PE.
இன்னும் கொஞ்சம் குறையட்டும். நம்ம அதுவும் சீப்பாக வாங்கியிருக்கோம்.
ஆமா சார்.
இன்னும் கொஞ்சம் அந்த ரேட்டுக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
நீங்க வேற கம்மியா இருக்கிறப்போ ஒண்ணு சொல்லிடுறீங்க. அன்னைக்கு நாங்க அப்படியே வேடிக்கை பார்க்குறப்ப போய் 1 2ன்னு வாங்கி போட்டுறோமா?
ஆமாம்.
இப்ப பார்த்தா ஒரு 200 300 ரூபாய் ஏறிட்டா கூட டூ காஸ்ட்லி. கொஞ்சம்
நான் டூ காஸ்ட்லின்னு சொல்லல. இது you can still take a chance at it.
இல்ல அது ஒரு வியூவர் மைண்ட் செட்ல நான் சொல்றேன்.
It was available for cheaper.
ம். Bajaj 31 PE sir.
Costly. இதையும் நான் ஒரு 2 வருஷத்துக்கு சொன்னபோது திரும்பி திரும்பி பஜாஜா சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க.
ஆமாம்.
Okay sir. So இது ஒண்ணு சார். இன்னொரு செட் வந்து ஆட்டோ காம்பனன்ட்ஸ்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜேபிஎம் ஆட்டோ லிமிடெட்.
எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நான் ஆட்டோ காம்பனண்ட்ஸை பக்கமே போக மாட்டேன். When I can own the company, why own the auto component?
ம். Sir, ஒரு கம்பெனியை வாங்கிட்டேன்னா அந்த கம்பெனில இருந்து காரை வாங்கிடுவேன் சார். அடுத்த ஒரு 8 வருஷத்துக்கு ஒரு கார் வச்சிருக்கேன். அந்த காம்பனண்ட்டை தானே சார் நான் மாத்திட்டே இருக்கேன். அப்ப அதுல தானே கரெக்ட்.
காம்பனண்ட்டும் கம்பெனி தான் வாங்கி விற்பான்.
பட் அதுல தானே பிசினஸ். இப்போ ஒரு கார் கம்பெனி வந்து காரை விற்கிறதுல பிசினஸா, சர்வீஸ்ல பிசினஸா சார்?
அப்புறம் OEM supplier சர்வீஸ் வந்து எக்ஸ்ட்ரா காம்பனண்ட்லாம் வாங்க மாட்டான்.
ம்.
அவன் OEM ரேட்டில் வாங்கி இவன் தான் மார்ஜின் பண்ணுவான்.
ம்.
So it is better to own the company rather than the component. I am not saying component is bad.
ம்.
But எனக்கு வந்து என்றைக்குமே வந்து நீங்கள் வந்து ஒரு காம்பனண்ட் மேனுஃபேக்சரர் வந்து OEMோட தயதாட்சியத்தில் தான் இருப்பான்.
ம்.
நான் நினச்சா உன்னை பெரிய ஆளாக்க, உன்னை நினச்சா கழட்டி விட்ருவேன்.
Okay sir.
That is why என்ன ஆகும்னா, these companies emerge and they become big companies. Like TVS என்னெல்லாமோ பண்ணி கடைசியில் டிவிஎஸ் மோட்டார்ஸ் நான் ஒன்னே பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி கார் இம்போர்ட் பண்ணாங்க, கார்லேருந்து பேக்வேர்டு இன்டெகிரேட் பண்ணாங்க, பிரேக் பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. கடைசியில் அவனே காருக்கு இதாகிட்டான், டூ வீலர் ஆகிட்டான், த்ரீ வீலர் மேனுஃபேக்சரர் ஆகிட்டான். So if you really want to do well in auto, better own the company that sells the end product.
Okay sir. Sir, அடுத்தது வந்து இதுல அசோக் லேலண்ட்
Very costly. இப்போ தான் நான் 18 ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக்கு நீங்கள் 200, ஆமாம், இப்போ 400 ஸ்டாக் ஆகிடுச்சு.
1:1 bonus வேற கொடுத்துருக்காங்க sir.
எனக்கு 2 போனஸ் வந்துடுச்சு.
Okay sir. Greaves cotton.
Greaves காட்டோட வண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது.
ம். ஆனா கொஞ்சம் அதுவுமே ஷேர் வந்து காஸ்ட்லியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு சார்.
நல்லா ஆமாம், stock costly, but I do not know whether it is two wheeler will succeed. ரொம்ப கஷ்டம்.
ஓகே சார். இந்த பேட்டரியில வந்து நீங்க அமர் ராஜா எக்ஸைடை பத்தி நிறைய பேசிட்டோம். As battery as concern, Tata chemicals, Himadri speciality chemical இந்த ரெண்டு ஷேர் பத்தி மட்டும்.
ஹிமாத்ரி வந்து Baba Kalyani group, sister brother fight court கேஸில் இருக்குது.
ம்.
இது வந்து ஏன் சிரிக்கிற?
இல்ல சார், எது சொன்னாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ப்ரமோட்டர் இன்டெகிரி போட்டு டமால்னு உடைச்சிடுறீங்க சார்.
உண்மை தான் அது.
பெரிய கோர்ட்டு கேஸ், ரெண்டு பிரதர்.
நீங்க வந்து இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே ஓகே, ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி கேன்சல், அந்த ஷேரை விட்டுரு, அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுறோம்.
அப்புறம் ரைட், டாடா கெமிக்கல்ஸ் வந்து சோடியம் பைகார்பனேட் வச்சு ஃபேக்ட்ரி பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ம்
அகர்தாஸ்னு ஒரு கம்பெனி கூட இருக்குது.
ம்
நான் டாடா கெமிக்கலில் ஷேர் ஹோல்டர் சீப்பாக இருந்தபோது வாங்கி போட்டுக்கிட்டோம். அப்புறம் அது டாடா சன்ஸோட ஓனர்னு கொஞ்சம் ஏற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் சோடியம் பைகார்பனேட் அவங்களோட மெயின் ப்ராடக்ட் சோடா ஆஷோட ப்ரைஸ் கீழே விழுந்துருச்சு.
ம்
சோடா ஆஷ் ப்ரைஸ் கீழே விழுந்ததுனால வைர ஊசின்னு நம்புகிறாங்க.
ம்
அப்போ கூட கன்சிடர் பண்ண சொன்னேன். ஈவன் நோ 900 கீழே இருந்தால் you can consider.
Okay sir, done. Fine sir. So automobiles பற்றி, ஆட்டோமொபைல் காம்பனன்ட்ஸ் பற்றி, இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு நம்ம அதை பேஸ்டாக இருக்கக்கூடிய ஷேர்ஸை பற்றி ஒரு இன்சைட்ஸ் கொடுத்தீங்க சார். நன்றி.
நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.